சேர்ந்து டிபார்ட்மெண்ட் ஆஃப் கவர்மெண்ட் எஃபிஷியன்சி என்ற வகையிலே ஒரு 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 துறையே தொடங்கி வைத்து அதன் மூலமாக அமெரிக்க அரசின் செலவினங்களை குறைக்கப் போகிறோம் என அதிரடியாக பல திட்டங்களை கொண்டு வந்தார்கள். அதிலே ஒரு திட்டம்தான் இந்த அரசு ஊழியர்களை வீட்டுக்கு அனுப்புவது. தேவையற்ற அரசு ஊழியர்கள், தேவையற்ற துறைகளை மூடிவிட்டு ஊழியர்களை குறைத்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற வகையிலே நான்கு வகையான அறிவிப்புகளை ட்ரம்ப் வெளியிட்டார். அப்பொழுது செப்டம்பர் முப்பதாம் தேதிக்குள் நீங்கள் ராஜினாமா செய்துவிட்டு வீட்டுக்கு சென்றால் உங்களுக்கு உரிய ஊதியம் கிடைக்கும், இல்லையெனில் நாங்களே அனுப்பினால் அதெல்லாம் கிடைக்காத உங்களுக்கு என்ற வகையிலே பயமுறுத்தும் வகையில் ஒரு அறிக்கை வெளியிட்டார். அதன் அடிப்படையிலே பல ஊழியர்கள் வாலண்டரியாக, அதாவது தானாகவே முன் வந்து நாங்கள் ராஜினாமா செய்கிறோம் என கூறினர். பலர் ஏர்லியர் ரிட்டையர்மெண்ட், முன்னதாகவே நாங்கள் ஓய்வு பெறுகிறோம் என தெரிவித்தார்கள். சிலரை கட்டாயமாக இந்த டிபார்ட்மெண்ட்டையே மூடப்போகிறோம், நீங்கள் வேலையை விட்டு போங்கள் என பயமுறுத்தி அனுப்புகிறார்கள். அதே போன்று இன்னொன்று பைஅவுட்ஸ் என்ற வகையிலே நீங்கள் இந்த ஊதியத்தை உங்களுக்கு நாங்கள் கூடுதலாக பணம் தருகிறோம், நீங்கள் ராஜினாமா செய்துவிட்டு சென்று விடுங்கள் என்ற வகையில் கூறி இப்படி கிட்டத்தட்ட ஒரு மூன்று மூன்றரை லட்சம் பேரை வீட்டுக்கு அனுப்புவது திட்டமிட்டிருக்கிறார்கள். அந்த வகையில் தற்போது ஒட்டுமொத்தமாக அமெரிக்க அரசு நிர்வாகத்திலே இருபத்தி எட்டு லட்சம் பேர் வேலை செய்கிறார்கள் அரசு ஊழியர்களாக. தற்போது இன்றைய தினத்தின் அடிப்படையிலே இன்று மட்டும், இன்று காலை தொடங்கியிலிருந்து ஆறு மணி நேரத்திலே ஒரு லட்சத்தி பதிமூன்றாயிரம் பேர் ராஜினாமா செய்கிறார்கள், தங்களுடைய பதவியிலிருந்து ராஜினாமா செய்துவிட்டு போகிறார்கள். இது அமெரிக்க வரலாற்றில், அமெரிக்காவின் கடந்த எழுபது ஆண்டு எண்பது ஆண்டுகள் வரலாற்றிலே இது போன்ற அளவுக்கு மிகப்பெரிய அளவு.